Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் வட்டாரத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் மூலம் 2 நாட்களாக மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக கீழ்வேளூர், குறுக்கத்தி, நீலப்பாடி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ஒரு மூட்டைக்கு அரசு நிர்ணயித்துள்ள 40 கிலோவை விட அதிகமாக விவசாயிகளிடமிருந்து கூடுதலாக நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் மூட்டைக்கு 40 ரூபாய் விவசாயிகளிடமிருந்து பெறப்பட்டுள்ளதும் தெரியவந்தது. இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட ஊழியர்களை எச்சரித்த மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் சம்பந்தப்பட்ட 3 நெல் கொள்முதல் நிலையங்களுக்கும் 89,732 ரூபாய் அபராதம் விதித்து நடவடிக்கை எடுத்தார். அதனை அந்தந்த நெல் கொள்முதல் நிலைய பணியாளர்களிடம் வசூல் செய்து tamilnadu அரசு வாணிபக் கழகம் வங்கிக் கணக்கில் செலுத்த அதிகாரிகளுக்கு அதிரடியாக உத்தரவிட்டார்.
26 வச்சா
அரை கிலோ தான் சார். ஒரு மூட்டைக்கு 40 கிலோ.
எத்தனை ரூபா ஃபைன்? ஃபைன் கேட்குறேன்.
ஃபைன் 306 ரூபா.
7000
26 82.
14,000த்தில் அதிகமாக இருக்குன்றது தான் கேல்குலேஷன். 14,000த்தில் அரை கிலோ வச்சு ஏற்றிருக்காங்கன்றது பார்த்தா கூட 7,000 வருது.
7000 கேஜி.
7,000 கேஜிக்கு 26 வச்சு ஃபைன் போடும்போது எத்தனை என்ன வருது?
7000 22.
1,80,000.
1,88,000 ரூபா, 82,000 ரூபா. யார் பே பண்ணுவீங்க? ஏன் கரெக்டாக பார்க்கறது இல்லையா?
எல்லாம் கரெக்டாக தானே பார்க்குறேன்.
எப்படி அது ஏற்றிருங்க?
மூட்டை ஒரு மூட்டை கூட இருக்குது தான் ஒரு மூட்டை.
ஒரு முடியல உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும்ல அரிசி.
அதாங்க இதுலேருந்து அள்ளி அதில் போடுறப்ப தைக்கிறப்ப அதிகமாக இருக்கும், காமிக்க அரை கிலோ கூட காமிக்கும்.
ஏன் அப்படி பண்ணுறீங்க?
அந்த ரெண்டு சாக்கு.
பொறுப்பு.
சரி சார்.
நீங்கள் யாருமே வாங்கக்கூடாது.
நிம்மதியாக வேணும் சார்.
நாளையிலேருந்து நான் லிஸ்ட் வாங்கி ஒவ்வொரு விவசாயிக்கிட்ட கேட்பேன்.
சரி.
கேட்டுட்டு.